Hello friends, June பதிமூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம். நேற்று ஒரு கிராம் தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் எண்பது பைசாவாக இருந்த வெள்ளியின் விலை இன்று கிராமிற்கு அறுபது பைசாவும் பத்து கிராமிற்கு ஆறு ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் தொண்ணூத்தி ஐந்து ரூபாய் இருபது பைசாவிற்கும் பத்து கிராம் தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டு ரூபாய்க்கும் ஒரு கிலோ தொண்ணூத்தி ஐந்தாயிரத்து இருநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு இருபது ரூபாயும் எட்டு கிராமிற்கு நூற்று அறுபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து நூற்று முப்பது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி ஏழாயிரத்து நாற்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி ஓராயிரத்து முன்னூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம். இன்று கிராமிற்கு இருபது ரூபாயும் எட்டு கிராமிற்கு நூற்று அறுபது ரூபாயும் குறைந்துள்ளது. அதன்படி இன்று ஒரு கிராம் ஆறாயிரத்து அறுநூற்று அறுபது ரூபாய்க்கும் எட்டு கிராம் ஐம்பத்தி மூன்றாயிரத்து இருநூற்று எண்பது ரூபாய்க்கும் பத்து கிராம் அறுபத்தி ஆறாயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது. Thank you for வாட்சிங்.